அதிரடியாய் வீட்டிற்குள் நுழையும் ராதிகா. பாக்யா எடுக்கப் போகும் முடிவு என்ன? பாக்யாவிற்காக கோபியை எதிர்த்து நிற்கும் ராதிகா. இனி நிகழப்போவது என்ன? பரபரப்பான திருப்பங்களுடன் அதிரடியான கதை.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்றதுக்கு முன்னுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வாங்க, ஓகேங்களா? அப்போ தான் எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி சீரியலில் நாங்கள் ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னுக்கே சொன்ன மாதிரி நம்மளோட யார், நம்மளோட ராதிகாவோட கரு, அதாவது குழந்தை க தவறி தவறுதலாக அவங்க விழுந்து அந்த கரு கலைஞ்சிடுச்சு. ஸோ இந்த கரு கலைஞ்சதுக்கு காரணம் நம்மளோட கோபியோட அம்மா ஈஸ்வரி அப்படித்தான்னு சொல்லி, நீ கொலைகாரி அப்படி இப்படி இப்படின்னு பேசி அந்த அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்பினது பிறகு அவங்க ஜஸ்ட் ரியலைஸ்ட், ஓகே நம்ம நம்மளை எவ்வளவு பாக்கியா கேர் பண்ணியிருக்கிறா, இது பண்ணியிருக்கா, பட் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை, இது பண்ணலை, குழந்தைகள் எல்லாருமே கூப்பிட்டுச்சு, பட் நம்ம மேலே இப்படி பழி போட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்ற ஒரு இது வருது. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் back to Gopi and Radhika அந்த வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. பட் இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஈஸ்வரியே எதிராக இருக்க போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் கோபி தன்னோட பக்கம் நிற்கலை, நான் எல்லா எல்லா சுச்சுவேஷன்லையுமே கோபிக்கு பக்கத்தில் நின்றுருக்கேன், பட் கோபி என்னோட பக்கம் நிற்கலை அப்படின்றதுக்காக பாக்கியா பாக்கியாட விட்டு அவங்க வரும்போது இன்னொரு அகேன்ஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வரப்போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பிரளயமான சீன்ஸுகள் எல்லாம் நிறைய வர்றதுக்கு இருக்குது. ஒரு பக்கம் ஜெனிட லைஃபாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நம்மளோட எழிலோட லைஃபாக இருக்கட்டும், அண்ட் செழியனோட லைஃபாக இருக்கட்டும், இனியாவோட ஒரு லவ் ட்ராக்டாக இருக்கட்டும், இப்படி பல மாதிரியான ஒரு ஒரு காம்பினேஷன் சீன்ஸு லேப்டாப் மாறி மாறி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் என்ன தான் நடக்குது பாக்கியலட்சுமி எல்லாம் அப்படின்னு சொல்லி. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களுமே காத்துட்டு இருங்க. சூப்பரான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்காக நானும் காத்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.